ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு ஜிலேபி தாங்க பண்ண போகிறோம். மினி ஜிலேபி தான் பண்ண போகிறோம். வீட்டில் இருக்க ஒரு கப் உளுந்து வச்சுட்டு சூப்பராக ஜிலேபி பண்ணிடலாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். உருண்டு உளுந்தாக சேர்த்துக்கலாம். அதான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜிலேபி நல்லா நல்லா உப்பி வரும், நல்லாயிருக்கும். உருண்டு உளுந்தாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா கழுவிக்கலாங்க. நல்லா ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம், ஒன்றரைலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா அங்கே பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. நல்லா ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணியை வடிச்சிட்டு ஒரு ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எப்பயும் வந்துட்டு மெதுவடைக்கு எப்படி அரைப்போமோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த மாதிரி தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. ஒரே டைம் தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாகவே நல்லா மையாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் பாருங்கள், ஒரு சுற்று போட்டுட்டு திரும்ப வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்பவும் தண்ணி ஊற்றி அரைக்காமல் பாருங்கள், மாவு நல்லா கெட்டியாகவும் இருக்கணும். மா பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா அரைப்பட்டும் வந்திருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு மாவு பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோட கால் ஸ்பூன் கலர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். விருப்பப்பட்ட கலர் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வந்துட்டு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி மாவு உளுந்து நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும், ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஜிலேபிக்கு சுகர் சிரப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் உளுந்துக்கு ரெண்டு கப் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். ரெண்டு கப் சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பாகு ரெடி பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சட்டுன்னு பாகு ரெடியாகி வந்துடும். நம்ம எப்பயும் குலோப் ஜாமுக்கு வந்துட்டு எப்படி வந்துட்டு நம்ம பாகு ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தான். இங்கே பாருங்கள், லைட்டாக அந்த மாதிரி பிசு பிசுன்னு வந்தாலே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இது கரெக்டாக இருக்கும் இந்த பதம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும்.
இப்போ நம்ம ஜிலேபி புழிஞ்சிக்கலாங்க. மாவு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும், நம்ம நல்லா கெட்டியாக இருக்கணும் மாவு. ஜிலேபி புளியறதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் பேப்பரில் தான் புளிய போகிறேன். இந்த மாதிரி பால் கவர் இல்லைன்னா இந்த மாதிரி பாக்கெட் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரவை வந்துட்டு காலியான பாக்கெட் எடுத்திருக்கேன். நல்லா உள்ளாரெல்லாம் நல்லா ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு இந்த மாதிரி ஒரு கிளாஸ்க்குள்ளே வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இது ஃபுல்லாக மாவு நிரப்பிட்டு இங்கே பாருங்கள், சைடில் வந்துட்டு இந்த மாதிரி லைட்டாக கார்னரில் வந்துட்டு சிசர் வச்சு லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம். சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாக இருந்தாலும் நமக்கு நிறையா மாவு வெளியே வரும். இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். கார்னரில் கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம ஜிலேபி புழிஞ்சிக்கலாங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா ஜிலேபிக்கு ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூடில் தான் எண்ணெய் இருக்கணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம ஜிலேபி புழிஞ்சிக்கணும். எண்ணெய் பார்த்திங்கன்னா அனல் வந்து கையில் கையில் வந்து இந்த மாதிரி நம்ம ஜிலேபி புளியும் போது அடிக்கும், பார்த்து மெதுவாக நம்ம புழிஞ்சிக்கணும். நான் வந்து இன்றைக்கி வந்து சின்ன சின்ன ஜிலேபி தான் செய்கிறேன். உங்களுக்கு பெருசாக வேணுனாலும் இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு சுற்று கூட நீங்கள் பெருசாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுட்டு ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க. அடுப்பை வந்துட்டு சிம்லேயே வச்சு நம்ம செய்யணும். நல்லா ரெண்டு சைடும் நல்லா வெந்து வரணும். எண்ணெயில் இருக்கிற சலசலப்பெலாம் அடங்கினதுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. அப்புறம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் சிரப்லாம் அப்படியே நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்த உடனே நம்ம அப்படியே சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே வந்துட்டு சிரப்புலேயே நல்லா ஊறி வரணும் ஜிலேபி. அதுக்கப்புறம் நம்ம சிரப்புலேருந்து வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறி வரட்டும். மீதி இருக்கிறதையும் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி புழிஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு டைம் செய்யும் போது கொஞ்சம் இதாக தான் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். திரும்ப நம்ம அடிக்கடி செய்யும் போது நல்லா வந்துடும். பாருங்கள், ரெண்டாவது பேட்ச் நான் போட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா ஜூஸியாக நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது நல்லா ஊறி வரணும். அப்போ தான் ஜிலேபி வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த அளவோட செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிலேபி வந்து சூப்பராக வரும். நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த தீபாவளிக்கு இந்த அளவோட செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிலேபி சூப்பராக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மெத்தடில் ஜிலேபி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது. நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.